சுபவிரயம், இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என்ற எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். பெரிய அளவுக்கு நிம்மதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. வேற்று மதத்தினால் அதிகமாக பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக அனுகூலமான அமைப்பு. துர்கையை பிடித்து கொள்வதனால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். துர்கை கவசம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். கணவனாக இருந்தால் உங்களுடைய உடல்நிலைக்கு மேல் மனைவியிடம் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஃப்ளூ காய்ச்சல் என்று சொல்வார்கள், இரும்பல், சளி தொந்தரவு பெரிதாக பாதிக்கலாம். கவனமாக இருங்கள். சுடுதண்ணி பருகுவதுதான் ஒரே வழி. நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள், சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் மிதுனத்திற்கு. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சங்கடம் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. சிலருக்கு தொழில் நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் வரும். கண்டிப்பாக நோன்னு சொல்லக்கூடாது. அதில் சில நஷ்டங்கள் வந்தாலும் எதிர்காலத்தில் அதன் மூலியமாக பெரிய கடாட்சம் காணப்படும். அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.